நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
முதலீட்டு மோசடியில் இருந்து ஆறு மாநிலங்களைச் சேர்ந்த எட்டு நபர்களை மீட்டது தமிழக இணையவழி குற்றப்பிரிவு. தமிழ்நாட்டின் இணையவழி குற்றப்பிரிவு தலைமையகத்தில் உள்ள மாநில இணையவழி கட்டுப்பாட்டு மையம் முதலீட்டு மோசடி தொடர்பான விசாரணையில் சீனாவுடன் தொடர்புடைய முதலீட்டு மோசடியால் பாதிக்கப்பட்ட எட்டு நபர்களை அடையாளம் கண்டுபிடித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களில் ஆந்திராவைச் சேர்ந்த இருவர், மகாராஷ்டிராவைச் சேர்ந்த இருவர், ராஜஸ்தான், டெல்லி, ஜம்மு காஷ்மீர் மற்றும் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த தலா ஒருவர் அடங்குவர். மாநில இணையவழி குற்ற விசாரணை மையத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு தொடர்பான விசாரணையின் போது தரவு பகுப்பாய்வு மற்றும் காவல் கண்காணிப்பாளர் இணையவழி குற்றப்பிரிவு திருமதி சாஹானாஸ் ஈலியாஸ் தலைமையிலான புலனாய்வு நடவடிக்கையால் சீன மோசடியாளர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படும் வங்கிக் கணக்குகள் அடையாளம் காணப்பட்டன. இந்த மோசடியால் பாதிக்கப்பட்ட எட்டு தனிநபர்களும் இதுவரை எந்த புகாரும் அளிக்கவில்லை என்பதைக் கொண்டு அவர்கள் இன்னும் அந்த மோசடி வலையில் சிக்கியுள்ளதை அறிந்து விரைந்து செயல்பட்டு அந்தந்த மாநில குற்றப்பிரிவிற்கு தெரிய வைத்து வழக்கு பதிவு செய்ய வைத்து சந்தேகத்திற்கிடமான பரிவர்த்தனைகளை தடுத்தல் மூலம் பாதிக்கப்பட்டவர்கள் மேலும் முதலீடு செய்து அதிக நிதி இழப்புக்கு ஆளாகாமல் காப்பாற்றப்பட்டார்கள். காவல்துறை இயக்குனர் காவற்படை தலைவர் திரு சங்கர் ஜிவால் அவர்கள் இந்த குற்ற வளையத்தை கண்டுபிடித்து பாதிக்கப்பட்டவரை மீட்டதில் ஈடுபட்ட விசாரணை குழுவை பாராட்டினார். இணையவழி குற்றப்பிரிவின் கூடுதல் காவல் பொதுமக்களுக்கான ஆலோசனை. சமூக ஊடகங்களில் மிகவும் நல்லது என தோன்றும் இது போன்ற விளம்பரங்களை நம்ப வேண்டாம். ஒருபோதும் முக்கியமான தகவல்களை, அதாவது ஓடிபி, கடவுச்சொற்கள், வங்கி விவரங்கள், ஆதார், பான் போன்ற விவரங்களை அறியப்படாத அழைப்பாளர்களுடன் பகிர்ந்து கொள்ளவோ அல்லது பணத்தை அனுப்பவோ வேண்டாம். காவல்துறை ஒருபோதும் தொலைபேசி அழைப்பின் மூலம் பணம் கேட்காது அல்லது பணம் செலுத்தாததற்காக கைது செய்யப்படும் என்று அச்சுறுத்தாது. உங்கள் வங்கி கணக்கு, ஏடிஎம் கார்டு அல்லது மொபைல் சிம் ஆகியவற்றை யாரிடமும் கடன் கொடுக்க வேண்டாம். அவ்வாறு செய்யும் பொழுது நீங்கள் அறியாமல் சைபர் குற்றங்களுக்கு உதவி செய்கிறீர்கள். இது தண்டனைக்குரிய குற்றமாகும். சந்தேகத்திற்கிடமான இணைப்புகளை கிளிக் செய்வதையோ அல்லது சரிபார்க்கப்படாத வலைதளங்களில், குறிப்பாக வேலைகள் அல்லது லாபத்தை உறுதியளிக்கும் வலைதளங்களில் பதிவு செய்வதையோ தவிர்க்கவும். ஆன்லைன் கேமிங் அல்லது முதலீட்டு திட்டங்களில் பயன்படுத்த உங்கள் வங்கி கணக்கை வழங்க வேண்டாம். அனைத்து வங்கி மற்றும் மின்னஞ்சல் கணக்குகளிலும் இரண்டு காரணி அங்கீகாரத்தை இயக்கவும். வலுவான மற்றும் தனித்துவமான கடவுச்சொற்களை பயன்படுத்தவும், அவற்றை தவறாமல் புதுப்பிக்கவும். இது போன்ற மோசடிகள் குறித்து குடும்ப உறுப்பினர்களுக்கு, குறிப்பாக மூத்த குடிமக்களுக்கு கற்பிக்கவும். இது பற்றிய புகார் அளிக்க, நீங்கள் ஏதேனும் சைபர் குற்றத்தால் பாதிக்கப்பட்டுள்ளீர்கள் என்று நீங்கள் சந்தேகித்தால் அல்லது ஏதேனும் சந்தேகத்திற்கிடமான செயல்பாட்டை கண்டறிந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுப்பது முக்கியம். நிதி மோசடிகள் ஏற்பட்டால் சைபர் கிரைம் உதவி எண் 1930 ஐ டயல் செய்யவும் அல்லது www.cybercrime.government.in இல் புகார் அளிக்கவும்.